ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் அதிகப்படியான கால்சியம், அயன், நார் சத்து அடங்கிய கப்பக்கிழங்கை வச்சு அது கூட தேங்காய் பால்லாம் சேர்த்து அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். இந்த கப்பை வந்து குழந்தைங்களோட உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளை நல்லா உறுதிப்படுத்துது. அதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செரிமானத்திற்கு உதவியாக இருந்து மலச்சிக்கல் வராமல், அப்புறமா குடல் புற்றுநோய் வராமல் இது வந்து தடுக்குது. அதனால் இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கப்பையில் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இன்னும் அதிகமாகுது. அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா தோல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இப்போ இது கூட மூழ்கிற அளவுக்கு தண்ணி, அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி நம்ம வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நம்ம வேக விட்டோம் அப்படின்னா கப்பை நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் கப்பையை வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்காமல் குக்கர்லையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது ஒரு 2 விசில் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ இது வேகட்டும். அடுத்ததாக இந்த மரவள்ளி கிழங்கு கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து ஒரு 8 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக 2 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய். இதை வந்து நம்ம ஒரு இடிக்கல்ல போட்டு ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ரொம்ப மையாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேக வச்ச மரவள்ளி கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரே ஒரு பீஸ் கிழங்கு எடுத்துட்டு இந்த மாதிரி உடைச்சி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உடைக்க வந்துச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஒரு சில கிழங்குகள் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படின்னா என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் வந்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு நம்ம வந்து அதே பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கூடவே நம்ம இடித்து வச்சோம் பார்த்தீங்களா வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் வந்து 1வது பால் 2வது பால்னு தனித்தனியாக பிரிச்சுலாம் எடுக்க வேண்டாம், ஒரே பாலாக எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான தேங்காய் பால். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த கிழங்கை வந்து லைட்டாக ஒரு ஸ்மாஷர் வச்சுட்டு நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பில் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா அதை மசிச்சு விட்டுட்டு உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் பால் எல்லாம் லைட்டாக ஒரு கொதி வரும். அப்படியே அங்கங்கே லைட்டாக பபுள்ஸ் எலும்பி வர்றது வர மட்டும்தான் அடுப்பில் வைக்கணும். ரொம்ப நேரம் விட்டு நீங்கள் வந்து கொதிக்க விடக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது ஆறினதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து நல்லா திக்காகி வரும். அதனால் உங்களுக்கு தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
நம்ம வந்து ஆல்ரெடி கிழங்கு வந்து வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு தேவை அப்படின்னா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பும் இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அண்ட் தேங்காய் பாலோட அந்த டேஸ்ட்டோடு அந்த நம்ம கப்பை சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இது வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக வந்து நம்ம இதை வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, அப்புறமா இது கூட கொஞ்சமாக உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறமா ஒரு 4-5 சின்ன வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு நல்லா அந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர்றது வர வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை வந்து நம்ம வேக வச்சு அந்த கப்பை கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த கப்பை கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் paal kappa ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு சிக்கன் குழம்பு மட்டன் குழம்போட சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.